அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒபிஎஸ் சசிகலாவை ஆதரிக்கும் 30 மாவட்ட செயலாளர்களை நீக்க திட்டமிடும் எடப்பாடி. அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் 18வது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தின் பொழுது இடையில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளாக கருதப்படக்கூடிய KP Munusamy, Jayakumar, CV Shanmugam, Sengottaiyan, SP Velumani, Thangamani, KP Anbazhagan, RP Udhayakumar, Dindigul Srinivasan, Natham Viswanathan, Kadambur Raju, OS Manian, Kamaraj மற்றும் அவைத்தலைவரான தமிழ் மகன் உசேன் போன்றோர்கள் கலந்து கொண்ட மாவட்ட மற்றும் முன்னாள் நிர்வாகிகளினுடைய கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்களை மாற்ற வேண்டும் என்றும், மேலும் அதிமுகவின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அதிமுகவில் 72 மாவட்ட செயலாளர்கள் பதவி இருப்பதாகவும், அந்த 72 மாவட்ட செயலாளர்கள் பதவியில் 30 மாவட்ட செயலாளர்களை மாற்றிவிட்டு புதிய மாவட்ட செயலாளர்களை உருவாக்க வேண்டும் என்று எடப்பாடி கூறியதாகவும், அதற்கான காரணமாக அவரே கூறியது, இந்த 30 மாவட்டங்களில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் சிறப்பாக செயல்படவில்லை என்றும், மேலும் இவர்களின் பொறுப்பிற்கு உட்படுத்தப்பட்ட தொகுதிகளில்தான் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது, வாக்கு வங்கியிலும் வீழ்ச்சி கண்டுள்ளது. எனவே அதற்கு பொறுப்பேற்று அவர்கள் மாவட்ட செயலாளர் பதவிகளிலிருந்து விலக வேண்டும். அவர்கள் விலகவில்லை. எனவே அந்த மாவட்ட செயலாளர்களின் பதவியை நீக்கிவிட்டு புதியதானவர்களுக்கு மாவட்ட செயலாளர்களின் பதவியை அளிக்க விரும்புகிறேன் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனை கேட்டுக்கொண்டிருந்த சிவி சண்முகம், SP Velumani போன்ற முன்னாள் நிர்வாகிகள் தற்பொழுது மாவட்ட செயலாளர்களை மாற்றுவது சரியாக இருக்காது, 18வது மக்களவை தோல்வி குறித்து அனைவரும் பொறுப்பேற்க வேண்டுமே தவிர குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டும் அதில் காரணம் காட்டி அவர்களின் பதவியை பறிப்பது சரியாக இருக்காது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் 18வது மக்களவை தோல்விக்கான காரணம் நாம் அனைவருமே, அதிலும் குறிப்பாக பொதுச் செயலாளரான நீங்கள் சரியான முடிவை எடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. கூட்டணியை ஒழுங்காக அமைத்திருக்க வேண்டும். மெகா கூட்டணியை உருவாக்குவேன் என்று கூறிவிட்டு நீங்கள் தேமுதிக, எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் போன்ற 3 கட்சிகளை மட்டுமே கூட்டணிக்குள் கொண்டு வந்தீர்கள். கூட்டணி ஒழுங்காக அமையாதது இந்த தோல்விக்கான முக்கிய காரணம். இதற்கு அடுத்ததாக நீங்கள் தேர்ந்தெடுத்த வேட்பாளர்கள் தேர்வில் மாவட்ட செயலாளர்களை இதற்கு முன் இருந்த நிர்வாகிகள் கேட்டு ஆலோசிப்பார்கள், யாரை இங்கு நிறுத்தினால் வெற்றி பெற வைக்க முடியும் என்று. ஆனால் நீங்களோ மாவட்ட செயலாளர்களாகிய எங்களிடம் கலந்து ஆலோசிக்காமல் நீங்களே உங்களுக்கு வேண்டிய வேட்பாளர்களை நிறுத்தினீர்கள். அவர்களில் பலர் யாரென்றே அந்தந்த தொகுதி மக்களுக்கே தெரியாது. மேலும் வேறு கட்சியில் இருந்தவர்கள் அதிமுகவிற்கு வந்து 2 நாட்கள் கூட ஆகாதவர்களுக்கு கூட நீங்கள் போட்டியிட வாய்ப்பு அளித்தீர்கள். அதுபோன்று உள்ளவர்களை எவ்வாறு வெற்றி பெற வைக்க முடியும்? அதேபோன்று தற்பொழுது நீங்கள் கூறக்கூடிய 30 மாவட்ட செயலாளர்களும் உழைக்கவில்லை என்று நாம் எவ்வாறு கூற முடியும்? அவர்கள் கடுமையாகத்தான் உழைத்தார்கள். எனவே இதற்கு அவர்களை மட்டும் காரணம் கூறுவது சரியாக இருக்காது. தற்பொழுது மாவட்ட செயலாளர்களை மாற்ற தேவையில்லை என சிவி சண்முகம் வாதிட்டதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ இல்லை, இவர்கள்தான் தேர்தல் தோல்விக்கான பொறுப்பு ஏற்க வேண்டும், எனவே இவர்களை நீக்கிவிட்டு வேறு மாவட்ட செயலாளர்களை முறைப்படி அறிவிக்க வேண்டும் என்று கூறியதாகவும், மேலும் அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பலகாலம் ஆகிவிட்டது. அவர்களிலும் பலரை மாற்றிவிட்டு புதியதாக பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என்று சொன்னதாகவும், இதற்கு சிவி சண்முகம், SP Velumani, செங்கோட்டையன், செல்லூர் ராஜூ போன்ற ஒரு சில நிர்வாகிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த வாக்குவாதத்தில் சிவி சண்முகம் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. உன்னை நாங்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக ஆக்கினோம். இந்த 30 மாவட்ட செயலாளர்கள் இருந்துதான் நீங்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக மாறினீர்களே தவிர அவர்கள் இல்லாமல் இல்லை. அவர்கள் கண்டிப்பாக மாற்றப்படக்கூடாது என்று வாதிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி எதற்காக இந்த மாவட்ட செயலாளர்களை மாற்றுகிறார் என்ற காரணமும் வெளியாகி உள்ளது. இவர்கள் பெரும்பான்மையானோர் சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று கூறியவர்கள். மேலும் இவர்கள் தொடர்ந்து அதிமுகவிற்குள் பயணித்தால் மீண்டும் சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து போர்க்கொடி உயர்த்துவார்கள். அது நமது தலைமைக்கு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும். எனவே இவர்களை மாற்றிவிட்டு இந்த 30 மாவட்டங்களுக்கும் தனக்கு நெருங்கிய ஆதரவாளர்கள், தனக்கு வேண்டியவர்களை அங்கு நியமித்தால் தமக்கு எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதேபோன்று எதிர்வரும் நாட்களில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கான காலமும் முடிவடைகிறது. எனவே பொதுச் செயலாளர் போட்டியிட வைக்கப்பட்டால் அப்பொழுது தன்னை எதிர்த்து அதிமுகவில் எவராவது போட்டியிட்டால் தான் வெற்றி பெறுவதற்கு பொதுக்குழு மற்றும் செயற்குழு மற்றும் மாவட்ட செயலாளர்களினுடைய ஆதரவு தேவை. தற்பொழுது உள்ள பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் ஏற்கனவே ஜெயலலிதா காலத்தில் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்களில் யாராவது தம்மை காலை வாரி விட்டுவிட்டால் நமது பதவிக்கே ஆபத்தாகிவிடும். எனவே இவர்களையும் மாற்றிவிட்டு தனது ஆதரவாளர்களை அங்கு நியமித்தால் தேர்தல் முறைப்படி நடத்தப்பட்டாலும் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிச்சாமி இருந்து வருவதாகவும், அதனால்தான் 30 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை நீக்கிவிட்டு புதியதாக நியமனம் செய்ய வேண்டும் என்று கூறுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் இதை ஒப்புக்கொள்ளவில்லை என்றும், எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் திட்டம் தெரிந்துதான் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவில் உள்ள பெரும்பான்மையானவர்களினுடைய எண்ணம் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதே. அதில் சசிகலா, ஒபிஎஸ் போன்றவர்களை இணைக்க வேண்டும் என்பது. மேலும் சசிகலாவை விடுத்தாலும் ஓபிஎஸ்ஐ மட்டுமாவது இணைக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். மேலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சமீப காலமாக சசிகலாவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். குறிப்பாக சூரியனை பார்த்து நாய் குரைத்தால் நாய்க்குத்தான் கேடு, சூரியனுக்கு என்ன கேடு என்று அவர் செய்தியாளர்களின் மத்தியில் கூறியபோது அங்கு அருகில் அமர்ந்திருந்த OS Maniyan அவர்கள் முகத்தை சுழித்து கொண்டு வேறு பக்கம் திரும்பினார். அதாவது அதிமுகவினுடைய சசிகலாவை விமர்சிக்கும் பொழுது அதே சமூகத்தை சார்ந்த ஒருவர் தம்மோடு இருக்க வேண்டும் என்பதற்காக OS மணியனை அங்கு அமர வைத்ததாக கூறப்பட்டது. தனது சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரை எடப்பாடி பழனிச்சாமி கடுமையாக திட்டும் பொழுது அமைதியாக இவர் அமர்ந்திருந்தால் மேலும் இவரது சமூக மக்கள் இவரை மதிக்க மாட்டார்கள் என்பது இவருக்கு நன்கு தெரியும். அதனால்தான் முகத்தை சுழித்து கொண்டு இவர் வேறு பக்கம் திரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனக்கு எதிராக செயல்பட்டு வரும் நிர்வாகிகள் அனைவரையும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றிவிட்டு புதிய நிர்வாகிகளை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.